அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் அண்ட் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். சுரக்காய் வச்சு பாயாசம் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பாயாசம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஃபேன் ஆகிடுவீங்க இந்த பாயாசத்துக்கு. உங்கள் வீட்டில் அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் சுரக்காய் எடுத்திருக்கேன். நான் வந்து இவ்வளோ பெருசாக எடுக்கல, நான் பாதி அளவு தான் எடுத்திருக்கேன். அது வந்து தோல் சீவிட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இது பாயில் பண்ணுறதுக்காக வச்சுக்கலாம். அதில் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது வேக வச்சுக்கலாம். அது வரைக்கும் ஜவ்வரிசி வந்து நான் வந்து ஒரு 1/4 கப் அளவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணி ஒரு 3 விசில் வர வரைக்கும் நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் மில்க் வந்து பாயில் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 லிட்டர் அளவு பால் எடுத்திருக்கேன். அது நல்லா கொதித்ததும் இப்போ இதில் நான் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு 1 கப் அளவு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சுரக்காவும் நல்லா வெந்துருச்சு. அது வரைக்கும் ஜவ்வரிசியும் நல்லா குக் ஆகிடுச்சி. பாருங்கள், அதுவும் நல்லா குக் ஆகிடுச்சி. இப்போ வந்து இந்த பாலில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அது பச்சை வாசனை போனதும் நாம் வந்து இந்த ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச ஜவ்வரிசி ஆட் பண்ணிட்டு அதுவும் கிளறிட்டு இது கூடவே சொரக்காவும் நாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ஆட் பண்ணிவிட்டு அது வரைக்கும் ஒரு பவுலில் வந்து நான் வந்து கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். வெண்ணிலா கஸ்டர்ட் பவுடர் நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ இதில் நான் வந்து பால் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது பால் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி இது வச்சுக்கோங்க. இப்போது இதில் ஜவ்வரிசியும் சுரக்காவும் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் கஸ்டர்ட் மில்க் இருக்கு இல்லையா, அது வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறிட்டே இருங்க, கைவிடாமல் கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா கீழே வந்து அடி பிடிச்சிரும். நல்லா கிளறிட்டே இருந்துட்டு இப்போ வந்து நான் வந்து க்ரீன் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். க்ரீன் ஃபுட் கலர் வந்து நான் கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதுவும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இது நல்லா திக்காக ஆகும். திக்காக ஆகிற வரைக்கும் நாம் வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கடைசியில் நான் வந்து பால்கோவா ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஸ்வீட் இல்லாத பால்கோவா. நீங்கள் வந்து மில்க் மேட் இருந்தாலும் மில்க் மேடும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடைசியில் நான் வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நான் வந்து நட்ஸ் எல்லாம் நெய்யில் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி அதுவும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா டேஸ்டான சுவையான சொரக்காய் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ஹிந்தியில் வந்து கத்து கி கீர் சொல்லுவாங்க. இதுவும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரம்ஜானுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப கண்டிப்பாக பிடிக்கும். ஸ்வீட் சாப்பிட்றவங்க எல்லார் வீட்லேயும் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.